Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயு 15ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 65 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. கை கழுவாமல் போஜனம் பண்ணியவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 2. சீஷர்கள் எதை மீறி நடப்பதாக வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவிடம் கூறினர்? முன்னோர்களின் பாரம்பரியத்தை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 3. எங்கிருந்து வந்த வேதபாரகரும் பரிசேயரும் சீஷர்கள் பாரம்பரியத்தை மீறி நடப்பதாக இயேசுவிடம் கூறினர்? எருசலேமிலிருந்து வந்த வேதபாரகரும் பரிசேயரும். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 4. வேதபாரகரும் பரிசேயரும் எதை மீறி நடப்பதாக இயேசு கூறினார்? தேவனுடைய கற்பனையை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 3ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 5. கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே, யார் யாரிடம் சொன்னது? வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 6. வேதபாரகரும் பரிசேயரும் எதினாலே தேவனுடைய கற்பனையை மீறி நடக்கின்றனர்? தங்கள் பாரம்பரியத்தினாலே. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 3ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 7. உன் தகப்பனையும் உன் தாயையும் டேஸ் பண்ணுவாயாக, கனம் பண்ணுவாயாக. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 8. எவர்களை நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் கற்பித்திருக்கிறார்?
தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 9. தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்யத்தக்க உதவியை வேதபாரகரும் பரிசேயரும் எதாக கொடுக்கின்றனர்? காணிக்கையாக. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 10. உங்கள் டேஸினாலே தேவனுடைய கற்பனையை டேஸ் வருகிறீர்கள் என்று இயேசு வேதபாரகர் மற்றும் பரிசேயரிடம் கூறினார். பாரம்பரியத்தினாலே அவமாக்கி வருகிறீர்கள் என்று. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 11. மாயக்காரரே என்று இயேசு யாரை அழைக்கிறார்? வேதபாரகர் மற்றும் பரிசேயரை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 1 மற்றும் 7ஆம் வசனங்கள். கேள்வி எண் 12. ஒருவன் எதை செய்யாமற் போனாலும் தன் பெற்றோருக்கு காணிக்கை கொடுத்தால் அவன் கடமை தீர்ந்ததென்று வேதபாரகர் மற்றும் பரிசேயர் போதித்தனர். தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ணாமற் போனாலும். மத்தேயு 15:5. கேள்வி எண் 13. இயேசுவுக்கு தூரமாய் விலகி இருக்கிறது எது? மாயக்காரரின் இருதயம், அதாவது வேதபாரகர் மற்றும் பரிசேயரின் இருதயம். மத்தேயு 15:1, 7, 8 வசனங்கள். கேள்வி எண் 14. வேதபாரகர் மற்றும் பரிசேயர் டேஸினால் தேவனை கனம் பண்ணுகிறார்கள். தங்கள் உதடுகளினால். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 15. மாயக்காரராகிய வேதபாரகர் மற்றும் பரிசேயர் டேஸினால் தேவனிடத்தில் சேர்ந்தனர். தங்கள் வாயினால். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 16. வேதபாரகர் மற்றும் பரிசேயர் எதை உபதேசங்களாக போதிக்கின்றனர்? மனுஷருடைய கற்பனைகளை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 17. வேதபாரகர் மற்றும் பரிசேயர் டேஸ் தேவனுக்கு ஆராதனை செய்கிறார்கள். வீணாய் தேவனுக்கு ஆராதனை செய்கிறார்கள். மத்தேயு 15:9. கேள்வி எண் 18. வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று டேஸ் தீர்க்கதரிசி டேஸ் சொல்லியிருக்கிறான். ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. நீங்கள் கேட்டு உணருங்கள் யார் யாரிடம் கூறியது?
இயேசு ஜனங்களிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 20. எது மனுஷனை தீட்டுப்படுத்தாது? வாய்க்குள்ளே போகிறது. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 21. எது மனுஷனை தீட்டுப்படுத்தும்? வாயிலிருந்து புறப்படுகிறது. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 22. வசனத்தை கேட்டு இடறலடைந்தவர்கள் யார்? பரிசேயர். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 23. பரிசேயர் இந்த வசனத்தை கேட்டு இடறலடைந்தார்கள் என்று அறிவீரா? யார் யாரிடம் கேட்டது? சீஷர்கள் இயேசுவிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 24. வேரோடே பிடுங்கப்படுவது எது? பரமபிதா நடாத நாற்றெல்லாம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 25. என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறவர்கள் யார்? பரிசேயர். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்கள் வரை. கேள்வி எண் 27. அவர்களை விட்டு விடுங்கள். யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்கள் வரை. கேள்வி எண் 28. அவர்களை விட்டுவிடுங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். இதில் அவர்கள் என்பது யாரை குறிக்கிறது?
பரிசேயரை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்கள் வரை. கேள்வி எண் 29. குருடனுக்கு டேஸ் வழிகாட்டினால் டேஸ் குழியிலே விழுவார்களே என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்று. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 30. இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். யார் யாரிடம் கேட்டது? பேதுரு இயேசுவிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 31. நீங்களும் இன்னும் உணர்வில்லாதவர்களாயிருக்கிறீர்களா? யார் யாரிடம் கூறியது? இயேசு பேதுருவிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16 வசனங்கள். கேள்வி எண் 32. டேஸ் போகிறதெல்லாம் டேஸ் சென்று ஆசன வழியாய் கழிந்து போம். வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் வயிற்றில் சென்று. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 33. வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் எங்கிருந்து புறப்பட்டு வரும்? இருதயத்திலிருந்து. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 34. இருதயத்திலிருந்து எவைகள் புறப்பட்டு வரும்? பொல்லாத சிந்தனைகள், கொலை பாதகங்கள், விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய் சாட்சி, தூஷணம். மத்தேயு 15:19. கேள்வி எண் 35. டேஸ் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது. கை கழுவாமல் சாப்பிடுகிறது. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 36. இயேசு தீரு டேஸ் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். சீதோன். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 37. கானானிய ஸ்திரீ எந்த திசைகளில் குடியிருந்தாள்? தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளில். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள். கேள்வி எண் 38. ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டது யார்? கானானிய ஸ்திரீ. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 39. பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டது யார்?
கானானிய ஸ்திரீயின் மகள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 40. கானானிய ஸ்திரீ இயேசுவை கூப்பிட்டபோது இயேசு டேஸ் சொல்லவில்லை. ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 41. இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டது யார்? இயேசுவின் சீஷர்கள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 42. காணாமற் போன ஆடுகள் யார்? இஸ்ரவேல் வீட்டார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 43. கானானிய ஸ்திரீ என்ன சொல்லி இயேசுவை பணிந்து கொண்டாள்? ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 44. எதை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று இயேசு கூறினார்? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 45. தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்பது எது? நாய்க்குட்டிகள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 46. நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே, யார் யாரிடம் கூறியது? கானானிய ஸ்திரீ இயேசுவிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22 மற்றும் 27 வசனங்கள். கேள்வி எண் 47. உன் டேஸ் பெரிது, டேஸ் உனக்கு ஆக கடவது என்று இயேசு கானானிய ஸ்திரீயிடம் கூறினார். விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி 48. இயேசு கானானிய ஸ்திரீயிடம் உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது என்று சொன்ன நேரத்தில் அவள் மகள் ஆரோக்கியமானாள். சரியா தவறா என கூறுக. சரி. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி 49. இயேசு கானானிய ஸ்திரீயை சந்தித்த பின் எங்கே வந்தார்? கலிலேயா கடலருகே. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 50. இயேசு கலிலேயா கடலருகே வந்து டேஸ் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார்.
ஒரு மலையின் மேல் ஏறி. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 51. திரளான ஜனங்கள் எவர்களை கூட்டிக் கொண்டு வந்து இயேசுவின் பாதத்தில் வைத்தார்கள்? சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 52. இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினவர்கள் யார்? ஜனங்கள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 53. ஜனங்கள் எதை கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள்? ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் கண்டு. மத்தேயு 15:31. கேள்வி எண் 54. இயேசு யாருக்காக பரிதபித்தார்? ஜனங்களுக்காக. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 55. ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன் யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 56. கலிலேயா கடலருகே உள்ள ஒரு மலையில் ஜனங்கள் இயேசுவினிடத்தில் எத்தனை நாள் தங்கியிருந்தனர்? 3 நாள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 57. டேஸ் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, டேஸ் சோர்ந்து போவார்களே என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். ஜனங்கள் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், வழியில் சோர்ந்து போவார்களே என்று. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 58. கலிலேயா கடலருகே உள்ள வனாந்தரத்தில் சீஷர்களிடத்தில் எத்தனை அப்பங்களும் மீன்களும் இருந்தன? 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 59. 7 அப்பங்கள் மற்றும் சில சிறு மீன்களில் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தியடைந்த பின்பு மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 7. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 36 மற்றும் 37 வசனங்கள். கேள்வி எண் 60. ஜனங்களை தரையில் பந்தியிருக்க கட்டளையிட்டது யார்? இயேசு. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 61. 7 அப்பம் சில சிறு மீன்களில் சாப்பிட்ட புருஷர் எத்தனை பேர்?
4000 பேர். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 34 முதல் 38 வசனங்கள் வரை. கேள்வி எண் 62. இயேசு 7 அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் எடுத்து செய்தது என்ன? ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம் சீஷர்களிடத்தில் கொடுத்தார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 63. உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? யார் யாரிடம் கேட்டது? இயேசு தம் சீஷர்களிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 64. இந்த வனாந்தரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்று சீஷர்கள் எவைகளை குறித்து இயேசுவிடம் சொல்லினர்? திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 65. இயேசு டேஸ் அனுப்பிவிட்டு படவில் ஏறி டேஸ் எல்லைகளில் வந்தார். ஜனங்களை அனுப்பிவிட்டு மக்தலாவின் எல்லைகளில் வந்தார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விரும்பினீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன வேத பகுதியிலேருந்து கேள்வி போட சொல்கிறீங்களோ அந்த பகுதியிலேருந்து கேள்வி போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.